வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. ஒன்பது கிரக பயிற்சியில சனி பயிற்சிக்கு மட்டும் உலகம் முழுக்க வரவேற்பு. நமக்கு ஜெயிக்க போகுது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படி ஒரு வார்த்தையில அத்தனையும் பாழாப்படுது. அது சனி பலவீனம். எவ்வளவு வலு பெற்றிருந்தாலும், ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வீக்காக இருந்தாலும் தன்னுடைய திசை இல்லைன்னு சொன்னால் கம்முன்னு வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஜாதியில் திருமணம், வேற்று மதத்தில் திருமணம் என்பது நல்லபடியாக அமையுது, அது ஒரு பக்கம். வணக்கம், இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது magara rasi. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு படைக்கும் மகரம். முடிந்தது சோதனை, பிறந்தது சாதனை. இப்போ மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சனி திசையானது பத்தொன்பது ஆண்டு காலத்திற்கு, பத்தொன்பது ஆண்டுகளுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசணும். இதுக்கு முன்னாடி சனி யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய இன்ட்ரடக்ஷன் மகர ராசிக்கு தேவையில்லை. திருப்பதியில் போய் பாலாஜின்னு பேரை வச்சுட்டு விசிட்டிங் கார்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. சனி பகவான் அவருடைய தன்மைகள் என்ன, எதற்கெல்லாம் காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம். சனி பகவானானவர் முக்கியமாக மகர ராசியின் அதிபதி, உங்கள் ராசியின் அதிபதி, மகர லக்னத்தின் அதிபதி. நம்ம ராசி ராசின்னு சொன்னாலும் இப்ப பேச போற வீடியோவை நீங்க லக்னத்துக்கு பொருத்தி பார்த்துக்கணும். திசா புக்தி என்பது லக்னத்திற்கு பொருந்தும், பெயர்ச்சிகள் ராசிக்கு பொருந்தும். அந்த விதியின் அடிப்படையில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னத்திற்கு அதிபதி. சனி பகவான் யார்? சனி பகவான் தர்மத்தின் தலைவன். சனி பகவான் உயர் பதவிகளை தரக்கூடியவர். சனி பகவான் வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. மருத்துவத்துறையில் ஒருத்தர் சாதிக்கணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. விளையாட்டுத்துறையில் ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்னா சனி பகவானுடைய துணை இல்லாமல் முடியாது. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் எதிர்மறையான எண்ணங்களுக்கும் பலன்களுக்கும் சனி பகவானே காரகத்துவம்.
ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான வெற்றிகளுக்கும், உயர் வெற்றிகளுக்கும், நிரந்தர வெற்றிகளுக்கும் சனி பகவானே காரகத்துவம். சனி பகவான் மூச்சு, சனி பகவான் அரசியல், சனி பகவான் கட்டுமானத்துறை, சனி பகவான் விவசாயம், சனி பகவான் உணவு, இதெல்லாம் சனி பகவான். சனி பகவான் ஒருவருக்கு பிரச்சனைகளை வாரி கொடுத்து அவரை விட்டுட மாட்டார். இது சனியுடைய அடிப்படை குணம். எந்த நிலையிலும் எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் சனி பகவான் உங்களை வந்து விட்டுட மாட்டார். அதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்றது. ஆண்டவன் நல்லவங்களுக்கு அதிகமாக சோதனை கொடுப்பான், ஆனால் கைவிட்டுற மாட்டான். அந்த ஆண்டவன் சனி பகவான். ஒன்பது கிரகங்களில் ஈஸ்வரன் சனி பகவான். கேட்ட வரங்களை யார் கொடுப்பார்? ஈஸ்வரன் தான் கொடுப்பார். எந்த அசுரர் போய் எந்த வரம் கேட்டாலும் கொடுத்துருவார். ஒன்பது கிரக பயிற்சியில சனி பயிற்சிக்கு மட்டும் உலகம் முழுக்க வரவேற்பு, பயம், மரியாதை, அன்பு, எதிர்பார்ப்பு. கடைக்கோடி மனிதரை காலத்தால் அழியாத புகழ் தரக்கூடியது சனி பகவான். இப்போ சனி பகவானுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன? சனி பகவானுடைய பலம் நிரந்தர பலன்கள். ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுப்பது, அடிச்சு அனுபவத்தை கொடுப்பது. ஏழரை சனியை தாண்டி இருக்கக்கூடிய magara rasi என்பர்கள், பிறப்பிலேயே மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு சனி யார்? சனியினுடைய பலவீனம், சனியினுடைய பலத்தால் அழியாத புகழ் செல்வம், சனியினுடைய பலத்தால் தர்மம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? வாய் வார்த்தையில நல்லா நடக்க போகுது இந்த விஷயம், நமக்கு ஜெயிக்க போகுது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படி ஒரு வார்த்தையில அத்தனையும் பாழாப்படுது. அது சனி பலவீனம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? கடினமான உழைப்பு, அதற்கேற்ற வருமானம் இல்லை. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? மனிதன் செய்யக்கூடாத சில தொழில்களை செய்வது. இப்போ கழிவுகளை சுத்தம் செய்ய எந்திரங்கள் இப்போ வந்திருக்கு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கழிவுகளை ஒரு மனிதனே கீழே இறங்கி அதை சுத்தப்படுத்தக்கூடிய அவலம் இந்த சமுதாயத்தில் இருந்ததா இல்லையா? அது பலவீனம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? எண்ணற்ற சோதனைகள், ஒரு காலகட்டத்தில் நமக்கு மனசு இதுக்கப்புறம் நல்லது நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன, எனக்கு நல்லதே வேணாம் அப்படின்னு வெறுக்கிறது. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? கேட்டா உடனே கொடுத்துருவாரு, பின்னாடி அவரே அதிகமாக பிடிக்கிடுவார். இப்போ மகரம் வச சனி கனெக்ஷன் என்ன? மகர ராசிக்கும் சனிக்கும் உண்டான தொடர்பு நேரடி தொடர்பு. மகர லக்னத்திற்கு அதிபதி யாரு? சனி. மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி. உங்கள் உயிரையும் உங்கள் உடலையும் ஆக்கிரமித்து வியாபித்து இருக்கக்கூடியது சனி ஈஸ்வரன். ஆக சரித்திரத்தை நிரந்தரமாக தரக்கூடிய சனி பகவான் சரித்திரத்தை உங்கள் நீங்கள் படைப்பதற்கு சரித்திரம் படைத்து அந்த வாழ்க்கை நிரந்தரமாக இருக்கக்கூடிய பலன்களை தரக்கூடியது சனி பகவான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பிறக்கிறதுலேருந்து மரணிக்கிறது வரைக்கும் சனியுடைய தாக்கம் ஒவ்வொரு பேஜ் பக்கத்திலையும் ஒவ்வொரு வரியிலையும் எழுத்துலையும் கூட இருக்கு. சனி உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப அப்பேற்பட்ட சனி பகவான் மகர லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய திசை வரும்பொழுது எந்த ஒரு கிரகமும் தான் திசைநாதனாக வரும்போதுதான் பலன்களை தர முடியும். எவ்வளவு வலு பெற்றிருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வீக்காக இருந்தாலும் தன்னுடைய திசை இல்லைன்னு சொன்னால் கம்முன்னு வேடிக்கை தான் பார்க்க முடியும். சனி பகவானுக்கும் மகர லக்னத்திற்கும் மகர ராசிக்கும் உள்ள நேரடி தொடர்பு அது இன்றியமையாதது. வைராக்கியம், விடாமுயற்சி, எந்த கஷ்டத்தையும் தாண்டி ஜெயிக்கிறது, சகிப்புத்தன்மை, தந்தையை இழந்து போராடி ஜெயிப்பது, இதெல்லாம் சனிக்கும் மகரத்திற்கும் உண்டான கனெக்ஷன். இப்போ ஒரு உதாரண ஜாதகமாக மகர லக்னத்தில் பிறந்து ஒரு திறமையும் இல்லாமல் ஒரு ஒருவர் பிறந்து தன்னை தானே செதுக்கிக் கொள்வது சனி. பழம்பெரும் நடிகர் சிவகுமார் அவர்களுடைய மகன் சூர்யா, ஆக்டர் சூர்யா, இப்போ அவருடைய ஜாதகத்தை எடுத்தோம்னா உதாரணத்திற்கு மகர லக்னம் magara rasi, திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். திருவோணம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் பத்து வருட சந்திர திசை, அதற்கு பிறகு ஏழு வருட செவ்வாய் திசை, பதினேழு வருஷம், அதற்கு பிறகு பதினெட்டு வருட ராகு திசை, பதினேழு பதினெட்டு முப்பத்தஞ்சு, இந்த ராகு திசையிலேருந்து அவருக்கு, அதாவது பதினேழு வயசுக்கு பிறகு அங்கிருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஏற்றங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ராகு திசை அப்படி இருக்கும்னு. பிறந்து பத்து வருஷம் சந்திர திசை, ஏழு வருஷம் செவ்வாய் திசை, பதினெட்டு வருஷம் ராகு திசை. முப்பத்தஞ்சு வயசுல குருதசை ஆரம்பிச்சு ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் குருதசை. அவருக்கு குருதசையானது அவ்வளவு சிறப்பாக போகலை. ஆனால் சனி திசையானது, இப்ப சனி திசைக்குள்ள இருக்காரு, சனி திசையானது பெரிய பெயரையும் புகழையும் வாங்கி கொடுக்குற அளவுல இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். தவிர மகர லக்னத்தில் பிறந்தவர், சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர், அவருக்கு ஜாதகத்திலேயே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சனி பகவான் கரெக்டா ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் சூரியனுடன் அஸ்தங்கதப்பட்டப்பட்டு படுத்தப்பட்டிருக்கிறார். கரெக்டா லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் சூரியனுடன் அஸ்தங்கதப்படுத்தப்பட்டிருக்கிறார் சனி பகவான். இதனால தான் வேற்று ஜாதியில் திருமணம், வேற்று மதத்தில் திருமணம் என்பது நல்லபடியாக அமையுது. அது ஒரு பக்கம். திருமண வாழ்க்கையில் சிறந்து விளங்கக்கூடியது அதுதான். சனி வந்து ஏழாம் பாவத்தில் கலத்திரஸ்தானத்தில் சூரியனால் அஸ்தங்கதப்படுத்தப்பட்டிருக்கிறார். சனி வாங்கிய சாரமும் ஒரு முக்கிய காரணம். ஒட்டுமொத்தத்தில் இந்த சாதாரண ஒரு முதல் படத்துல, திரைப்படத்துல சூர்யாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிற்க முடியாது, ஆங்கிள் தெரியாது, கேமரா தெரியாது அப்படின்னு இருந்தவர் வரிசையா பிதாமகன், காக்க காக்க அவருடைய படங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய இமாலய உழைப்பு, இமாலய வெற்றிகள், இதெல்லாம் படைக்கக்கூடியது மகர லக்னம் சனியுடைய தாக்கம்.